தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் முக்கியமான தேர்ந்தெடுக்கப்பட்ட வினாக்கள்லாம் பார்த்துட்டே வந்திருக்கோம். இந்த வகையில் தமிழில் சில முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட அப்டேட்டட் வீடியோஸ்லாம் தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு முன்னாடி தேர்வுகளை எப்படி பயமில்லாமல் எதிர்கொள்வது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த தேர்வுகளுக்கு மூணு லட்சத்துக்கு மேற்பட்டவங்களும் விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, மூணு லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருந்தாலும் அவ்வளோ பேர் படிக்கிறதும் இல்லை. படிக்கிறது எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஐம்பதாயிரம் பேர் தான். நம்ம எவ்வளோ ஏன் இவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, ஐயோ இவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்களே அப்படின்ற ஒரு பயம் இருக்கவே கூடாது. ஏன் அப்படி இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மூணு லட்சம் பேரில் நல்லா படிக்கிறவங்க அப்படின்னு எடுத்துக்கிற போது வெறும் ஐம்பதாயிரம் பேர் தான் வருவாங்க. இந்த மூணு லட்சம் பேரில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் வரைக்கும் எக்ஸாம் ஹாலுக்கே வராமல் இருக்கிறவங்க இருக்காங்க. ஏன்னா நிறைய ஆப்ஷன் ஆவாங்க, நம்மளுக்கே தெரியும். இவங்களாம் புதுசாக அப்ளை பண்ணுறவங்களா இருப்பாங்க. பட் இருந்தீங்கன்னா ஹையர் குவாலிஃபிகேஷன் வச்சுட்டு எக்ஸாம் மட்டும் எழுதி பார்ப்போம் அப்படின்றவங்களாவும் இருப்பாங்க. எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது பாசிட்டிவ்னஸாக போங்க. நம்மளால் முடியும், நம்ம எல்லா சப்ஜெக்ட்டுமே படிச்சிருக்கோம், நம்ம படிச்சிருந்தெல்லாம் கொஸ்டின்ஸ்லாம் வரப்போகுது அப்படின்ற ஒரு திங்கிங்கோடு போங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா டைம் மேனேஜ்மெண்ட். எல்லாருக்குமே எல்லா கொஸ்டினுமே தெரியும். பட் இருந்தாலும் லாஸ்ட் டயத்தில் பத்து கொஸ்டின் பதினஞ்சு கொஸ்டின் வரைக்கும் விட்டுட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எண்பது நிமிஷத்தில் எண்பது கொஸ்டின் அப்படின்றதுனால ஐம்பது ஐம்பது கொஸ்டினில் வந்து பொது அறிவு கேட்குறாங்க. அந்த ஐம்பது கொஸ்டின் பொது அறிவில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்மளுக்கு மேக்ஸிமம் அந்த ஐம்பது கொஸ்டினை ஒரு இருபது நிமிஷம் அல்லது இருபத்தஞ்சி நிமிஷத்துலேயே முடிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா அதெல்லாம் டக்கு டக்குன்னு யோசித்து போடுற மாதிரியே தான் இருக்கும். அதேமாதிரி உளவியல் பகுதியெல்லாம் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் யோசித்து கொஞ்சம் விடை வராத இருக்குது அப்படின்னா அந்த கொஸ்டினை விட்டுட்டு அடுத்த கொஸ்டினுக்கு ஈஸியான கொஸ்டின்லாம் போயிடலாம். ஏன்னா அந்த கொஸ்டினில் லாஸ்ட் பகுதியில் பார்த்துக்கலாம். எப்பயுமே ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களோட ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறவங்கள தான் எக்ஸாமில் பாஸ் பண்ணுவாங்க. நம்ம ஏற்கனவே படித்த பகுதியிலேருந்து தான் கொஸ்டின்ஸ்லாம் வரப்போகுது. அதனால் எந்த பயமும் தேவையில்லை. கொஸ்டின் நமக்குரிய கொஸ்டினாகவே இருக்கட்டும். நம்ம எக்ஸாம் முடிக்கிறோம், ஃபிசிக்கலுக்கு போகிறோம் அப்படின்ற பாசிட்டிவ் திங்க்னஸோடு போங்க. வருங்கால காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க தமிழ், வளர்க பாரதம். தொடர்ந்து நம்மளோட தமிழ் கொஸ்டின்ஸ்லாம் பார்ப்போம். தமிழகத்தின் பழமையான குடைவரை கோயில்கள் எங்கே இருக்குது அப்படின்னா பிள்ளையார்பட்டி. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்றவர் திருவிக்கா. வீரத்துறவி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விவேகானந்தர். புரட்சித்துறவி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வள்ளலார். திருவிழா நகர் அப்படின்னா மதுரை. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்றவர் திருவிக்கா அப்படின்றவரும், நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்றவரும் திருவிக்கா தான். இந்த நூல் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நற்றிணை தொகுத்தவர் கிடையாது, தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன். குறுந்தொகை எடுத்துக்கிட்டோம்னா பூரிக்கோ, தொகுப்பித்தவர் கிடையாது. ஐங்குறு நூறு கூடலூர் கிழார் யானை கட்சை மாந்தருஞ்சேரல். கலித்தொகை நல்லந்துவனார், தொகுப்பித்தவர் கிடையாது.
அகநானூறு உருத்திரசன்மார். தொகுப்பித்தவர் வந்து பாண்டியன் உக்கிர பெருவழுதி. குறிஞ்சிப்பாட்டு பாடியது யார் அப்படின்னா கபிலர். திருமுருகாற்றுப்படை பாடியது யாருன்னா நக்கீரர். மலைப்படுகடாம் பாடியவர் பெருங்கௌசிகனார். கபிலர் பற்றி அடிக்கடி கொஸ்டின்ஸில் கேட்டுக்கிட்டே வந்துகிட்டே இருப்பாங்க. இந்த குறிஞ்சிப்பாட்டில் வந்து தொண்ணூற்றி ஒம்பது வகையான பூக்கள் இருக்குது. அதுக்கப்புறம் மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார், முல்லைப்பாட்டு நப்பூதனார், நாலடியார்கள் நாலடியார் சமண முனிவர்கள், நான்மணிக்கடிகை விளம்பிநாகனார், இன்னா நாற்பது கபிலர். குறிஞ்சி கபிலர் அப்படின்றதும் மைண்டில் வச்சுக்கோங்க. முதுமொழி காஞ்சி மதுரை கூடலூர் கிழார். திரிகடுகம் இயற்றியது நல்லாதனார். சிறுபஞ்ச மூலம் காரியரசன், ஏலாதி கணிமேதாவியர், களவழி நாற்பது பொய்கையார், திணைமாலை நூற்றி ஐம்பது கணிமேதாவியர். மருந்து பொருட்களால் அமைந்த நூல் எது அப்படின்னா திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. இது மூணுமே மருந்து பொருட்களால் அமைந்த நூல் தான். இதை கூட ஆப்ஷனில் மாற்றி கொடுத்து கேட்கலாம். சிலப்பதிகாரம் இயற்றியவர் வந்து இளங்கோவடிகள். மணிமேகலை இயற்றியது சீத்தலை சாத்தனார். சீவக சிந்தாமணி எழுதியவர் திருத்தக்க தேவர். குண்டலகேசி எழுதியவர் நகுதத்தனார். திருமந்திரம் எழுதியவர் திருமூலர். பெரிய புராணம் சேக்கிழார். இந்த பெரிய புராணம், சிலப்பதிகாரம் இந்த கொஸ்டின்லாம் இம்பார்ட்டண்டாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நளவெண்பா இயற்றியது புகழேந்தி புலவர். கலிங்கத்துப்பரணி ஜெயங்கொண்டார். சின்னச்சீரா பனு அகமது மரைக்காயர். சீராபுராணம் உமறு புலவர். தேம்பாவணி வீரமாமுனிவர். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னா கால்டுவேலு. திருமந்திரம் எழுதியவர் திருமூலர். திருவாசகம் எழுதியவர் மாணிக்கவாசகர். தேவாரம் பாடியவர்கள் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். இவரை தான் மூவர் முதலிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நீதிநெறி விளக்கம் குமரகுருபரர். திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடல் புராணம் ப்ரீவியஸ் இயர்லாம் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. திருவருட்பா இயற்றியது ராமலிங்க அடிகளார். ரச்சன்ய யாத்திரிகம் எச் ஏ கிட்டினம்பிள்ளை. என் சரிதம் உவேசா. ஆனந்த விகடனில் இவரோட தொடர் அப்படியே எழுதியிருப்பார். திருப்பாவை ஆண்டாள். பரமார்த்த குருகதை வீரமாமுனிவர். தக்கயாக பரணி ஒட்டக்கூத்தர். இந்த ஒட்டக்கூத்தரை பற்றியும் அடிக்கடி கொஸ்டின்ஸ்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் இதெல்லாம் பாரதியார் படைப்புகள். தமிழ் இயக்கம், தமிழச்சியின் கத்தி, பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு இதெல்லாம் பாரதிதாசனோட படைப்புகள்.
தமிழ் இயக்கத்தில் தமிழச்சி கத்துறாங்க, அதனால் பாண்டியன் பரிசு கொடுக்குறாரு குடும்ப விளக்க. இருண்ட வீட்டில் அதை வச்சுருக்காங்க, அதை பார்த்து அழகாக சிரிக்கிறாங்க அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. பொன்னியின் செல்வன் கல்கி. வீரகாவியம் முடியரசன். சிக்கனம் அப்படின்னா சுராதா. உமர்கயாம் பாடல்கள் அப்படின்னா கவிமணி. பால்வீதி அப்துல் ரஹ்மான். அர்த்தமுள்ள இந்து மதம் கண்ணதாசன். இந்த அப்துல் ரஹ்மானோட படைப்புகள் வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பால்வீதி. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதர வரா புறநானூறு கணியன் பூங்குன்றனார் கூறியது. கற்றது கைமண் அளவு கல்லாத உலகளவு யார் அப்படின்னா ஔவையார். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு சொன்னது வந்து ஔவையார். இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை ஒரு இது கன்ஃபார்மாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. தீதும் நன்றும் பிறதர வரா புறநானூறு கணியன் பூங்குன்றனார் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், உடம்பால் அழியின் உயிரார் அழிவர், இதுவும் திருமூலர் கூறியது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்றது ராமலிங்க அடிகளார். இந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன் ப்ரீவியஸ் இயரில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா அப்படின்னு சொன்னது கவிமணி தேசிக விநாயகனார். தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவனுக்கு ஒரு குணமுண்டு அப்படின்னு சொன்னது நாமக்கல் வே ராமலிங்கனார். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்னு சொன்னது அறிஞர் அண்ணா. இவர்தான் மழை பொழிவது பொதுநலம், குடை பிடிப்பதோ சுயநலம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் சொல்லியிருப்பார். அறிஞர் அண்ணாவை பற்றியும் கொஸ்டினில் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே வந்துருக்காங்க. என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னா திருநாவுக்கரசர், அல்லது ஆப்ஷனில் அப்பர் அப்படின்னு கூட கொடுக்கலாம். தனியொருவனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு கூறுவது பாரதியார். புதியதோர் உலகம் செய்வோம் அப்படின்னு சொன்னது பாரதிதாசன். பசித்திரு தனித்திரு விழித்திரு அப்படின்னு சொன்னது ராமலிங்க அடிகளார். இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே வந்துடுவாங்க, அதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, குழப்புற மாதிரியே இருக்கும். வேளாண் வேதம் எனப்படுவது நாலடியார். வனப்பு என்பதன் பொருள் அழகு. சிறுபஞ்ச மூலத்தில் கூறப்படும் மூலிகை வேர்கள் எத்தனை அப்படின்னா ஐந்து. சொல்லின் செல்வன் அப்படின்னா அனுமன். சொல்லின் செல்வர் அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை. இப்போ சொல்லின் செல்வன் அப்படின்றதும் இதுவும் அடிக்கடி குழப்பிக்கிட்டே இருக்கும். செல்வன் அப்படின்றது அனுமன் அப்படின்னு வச்சுங்க, லாஸ்ட்ல இன்னும் இன்னில் முடியும். தமிழன் முதல் தேசிய காப்பியம் அப்படின்னா சிலப்பதிகாரம். சைவ வேதம் எனப்படும் நூல் திருவாசகம். இஸ்லாமிய கம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உமறு புலவர். மூவருலா பாடியவர் வந்து ஒட்டக்கூத்தர். உழவர் வாழ்க்கையை பற்றி கூறும் நூல் வந்து முக்கூடல் பள்ளு. தேர்வு எழுதும் அனைத்து காவல்துறை நண்பர்களுக்கும் தேர்வை சிறப்பாக எழுத நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து அடுக்கடுத்து எஸ்ஐக்கெலாம் போட போகிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமும் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபிசிக்கல் எப்படி ஃபிட்னஸாக வச்சுக்கிறது, ரோப்பிங்லாம் எப்படி ஏறுறது அப்படின்றத பற்றிலாம் பார்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க பாரதம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபிசிக்கல் ட்ரைனிங்லாம் பற்றி அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் பார்ப்போம். வாழ்த்துக்கள் நண்பர்களே, ஆல் the best.